இந்த வார டாப் சினிமா தகவல்களை பார்க்கலாம். சூர்யாவின் 'கங்குவா' படத்தின் இறுதிக்கட்ட வேலைகள் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பிரமாண்டமாக உருவாகி வரும் இந்த படம் அக்டோபர் 10-ம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட பாதி. ரஜினியின் 'வேட்டையன்' திரைப்படம் அன்றைய தினம் ரிலீஸாகிறது என லைகா நிறுவனமும் அறிவித்தது. சூர்யா 'கங்குவா' திரைப்படத்தின் ரிலீஸ் தள்ளிப்போகும் என உறுதிப்படுத்தியுள்ளார். புதிய ரிலீஸ் தேதியாக நவம்பர் 14-ம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்திருக்கிறது. சூர்யாவுக்கும் இந்த நவம்பர் மாதத்திற்கும் ஒரு கனெக்ட் இருக்கிறது. அவர் நடிப்பில் நவம்பர் மாதத்தில் ரிலீஸ்டான படங்கள் எல்லாம் மெகா ஹிட் தான். நவம்பர் மாதத்தில் வெளியான வாரணம் ஆயிரம், வேல், சூரரை போற்று, ஜெய் பீம் ஆகிய படங்களின் வெற்றி நிலவரம் பிளாக்பஸ்டர்தான். 'கங்குவா' திரைப்படம் இந்த வரிசையில் இணைந்து கொள்ளும் என ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். கமல்ஹாசனும் மணிரத்னமும் 'தக் லைஃப்' படத்தில் இணைந்திருக்கிறார்கள். இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்துவிட்டது. சிம்பு, த்ரிஷா ஆகியோரும் இப்படத்தின் முக்கிய பாத்திரங்களில் நடித்திருக்கிறார்கள். படத்தின் அடுத்தக்கட்ட பணிகள் கூடிய விரைவில் தொடங்கும். பாலிவுட் நடிகர் சுனில் ஷெட்டி தந்தையின் ஆசையை நிறைவேற்றிக் கொடுத்துள்ளார். அவர் தந்தையின் வாழ்க்கையை நெகிழ்ச்சியாக பகிர்ந்துள்ளார். ஜாக்கி சான் நடிப்பில் ஏ லெஜெண்ட் திரைப்படம் சீனாவில் அடிக்கோடு ரிலீஸ் ஆனது. இந்த படம் தமிழ் உட்பட பல இந்திய மொழிகளில் வெளியாகவிருக்கிறது. வேட்டையன் திரைப்படத்தின் கதாபாத்திரங்களை படக்குழு அறிவித்துள்ளது. அதில் அமிதாப் பச்சன் காவல் அதிகாரி கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். பாடல்களை உள்ளடக்கிய தாரி தனி களமிறங்கவுள்ளனர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும். இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.